It's welcome to Sista's Vlog. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கோயில் விசிட் தான் பார்க்க போகிறோம். இங்கே எங்கே போயிட்டுருக்கோம்னா ஈரோடு மாவட்டத்தில் காஞ்சி கோயில் பக்கத்தில் இருக்க தம்பிக்கலை அய்யன் கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகத்துக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில்னு சொல்லுவாங்க. நமக்கு தோல் பிரச்சனைகள் அந்த மாதிரி சரும பிரச்சனைகள் எப்பேற்பட்ட நாக விஷத்தையும் முடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க. இது போகிற வழியிலேயே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி மந்திரிக்கிற இடம்னு சொல்லிட்டு இருக்குது, அங்கேயே மந்திரிச்சு கொடுக்குறாங்க. கோயிலுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா தண்ணீர் மந்திரிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து தண்ணியை மந்திரிச்சு கொடுத்தா நம்மளுக்கு என்ன எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வந்து தீந்துரும், சரும பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for watching. Bye.